हम जबर का निज़ाम गिराने वाले हैं, हम एक नया समाज बनाने वाले हैं। हम पिदरशाही राज गिराने वाले हैं, हम एक नया समाज बनाने वाले हैं। हम इनकलाब हैं, हम इनकलाब हैं, हम इनकलाब हैं, हम इनकलाब हैं। हम किसी की जागीर नहीं, इनकलाब हैं। हम जुल्म की तस्वीर नहीं, इनकलाब हैं। हम जिरगा जागीर को भी ढाने वाले हैं, औरत की आज़ादी का अलम लाने वाले हैं। घर बाहर की तकसीम को रद्द करने वाले हैं, मेहनत के नए कायदे बनाने वाले हैं। हम इनकलाब हैं, हम इनकलाब हैं, हम इनकलाब हैं, हम इनकलाब हैं। हम जबर तशद्दुद से भी अब लड़ने वाले हैं, नया निसाब इश्क भी बनाने वाले हैं। जिस छत के नीचे कातिल साथ रहते हों, अब उन छतों को हम गिराने वाले हैं। हम इनकलाब हैं, हम इनकलाब हैं, हम इनकलाब हैं, हम इनकलाब हैं। हम किसी की जागीर नहीं, इनकलाब हैं। हम जुल्म की तस्वीर नहीं, इनकलाब हैं।
जंगी इक़्तिसाद को गिराने वाले हैं, इल्मो अमन का गीत गाने वाले हैं। हम तबक़ाती तकसीम को मिटाने वाले हैं, हम समाजी इंसाफ को लाने वाले हैं।
हम कौमी ऊंच नीच को बदलने वाले हैं, कौमी बराबरी को हम लाने वाले हैं। मेहनत का शौक राज को बनाने वाले हैं, हम इनकलाब जिंदाबाद गाने वाले हैं। हम हैं, हम इंकलाब हैं, हम इंकलाब हैं, हम इंकलाब हैं, हम किसी की जागीर नहीं, इंकलाब हैं।
ஓம் சாந்தி. 108 நாள் பட்டியில் இன்று 79வது நாள் நாம் அனைவரும் பார்ப்போம். முரளியின் தேதி 28/4/1982. ஒரு நாள் என் ரத்தம் ஒரு அறியப்படாத ஆத்மாவின் நரம்புகளில் ஓடும். அந்த தொலைதூர சூரியனின் கதிர்கள் ஓடுவது போல ஒரு வயலின் வழியாக முடிவற்ற சுருளுடன் எனது அந்த தாழ்மையான இரத்தம் ஒழுக்கத்தின் விதைகளுடன் ஒரு முறை விதைக்கப்பட்டது. அந்த உன்னதமான நாளில் அவரது மகன்களில் ஒருவருடன் என்னை அமைதியாக குருடனாக மாற்றிவிடுவார். மிகவும் ஒரு சிறிய நடிப்பு, ஆனால் இன்னும் அமைதியான பெருமைகளால் இதயத்தை நிரப்புகின்றது. அன்பின் தாளத்தில் சவாரி செய்யும் ஒரு பாடல் மிகவும் இனிமையானது. ஒரு நாள் என் இரத்தத்தை எங்கேயாவது சந்திப்பேன். என் இரத்த பந்தங்களை எங்கேயாவது சந்திப்பேன். ஒரு அந்நியரின் போர்வையில் அது எப்போதும் இருக்கும். இந்த சிந்தனை எங்கிருந்து வெளியேயும் விழும்போது என் மரத்தின் மீது என்ன பறவை பறக்கிறது என்று நான் பயப்படுகின்றேன். என் மார்பிற்குள் இந்த தொந்தரவில்லாத மகிழ்ச்சியை நான் என் வார்த்தைகளை கசக்க முயற்சிக்கின்றேன். ஒரு பறவை தனது குடும்பத்தினுடைய கூட்டை விட்டு செல்கின்றது. ஒரு காணப்படாத தெய்வீக குரலுக்காக. அது என் மகிழ்ச்சிக்காக தனியாக கேட்டது. நான் அழுகிறேன். என்னுடைய ஆழ்ந்த தூக்கத்திற்கு பிறகு ஒரு முரட்டுத்தனமான உணர்வுடன் அமைதியாக அழுகின்றேன். அந்த அறியப்படாத உயிரினத்தின் இரத்தத்தில் நான் வாழ்வேன். நீண்ட காலத்திற்கு பின்பு எழுதப்பட்ட கவிதைகளில் இதுவும் ஒன்றாகும். செப்டம்பர் 5, 1977 இரத்த தானத்திற்கு பிறகு நடைபெற்றது. கருணை காட்டும் ஒவ்வொரு சிறிய செயலும், கொடுக்கும் ஒவ்வொரு சிறிய செயலும் மகிழ்ச்சியை தருகின்றது. நீங்கள் என்ன கொடுக்கிறீர்கள் என்பது பற்றியல்ல, கொடுத்த பிறகு நீங்கள் என்ன சாதிக்கிறீர்கள் என்பதுதான் முக்கியம். கொடுப்பவரும் பரிசும் ஒன்றாகி விடுகிறார்கள். அது யாருக்கு வழங்கப்படுகிறது என்பது முக்கியம் அல்ல. கொடுப்பதே மகிழ்ச்சியின் செயலாகும். எப்போது, எப்படி, யாருக்கு என்பது முக்கியமல்ல. தயவின் சிறிய செயல்கள் அவை ஒன்றிணைந்து மகிழ்ச்சியின் வானவில்லை உருவாக்கின்றன. சிட்சாட் பட்டியலை விட அதி அமைதியான செயல் மிகவும் சிறந்ததாக இருக்கின்றது. துறவரம் மீது 7 முரளிகள், அதாவது தியாகத்தின் மீது 7 முரளிகளின் தியாகத்தின் 7 புள்ளிகள் உள்ளன. ஒன்று, உடல் உணர்வை துரத்தல். இரண்டாவது, உணர்வின் அடிமைத்தனத்தை தியாகம் செய்வது. மூன்றாவது, உறவுகளை தியாகம் செய்வது. நான்காவது, கழிவுகளை தியாகம் செய்வது. எனவே இவை 4 முக்கியமான முரளிகளாக இருக்கின்றது. ஒரு முரளி தலைப்பிற்கு அடுத்தது 2 விஷயங்கள் விவாதிக்கப்படும் ஒரு முரளியாக இருக்கின்றது. தியாகம் என்றால் என்ன? பெரிய தியாகம் என்றால் என்ன? துறவரம் என்றால் என்ன? தியாகம் என்றால் என்ன? துறவரம் என்றால் என்ன? இதனுடைய வித்தியாசம் நாம் பார்க்க வேண்டும். ஐந்தாவது ஆறாவது விஷயங்களாக இவை இருக்கின்றன. என்று கடைசியில் முழுமையாக தியாகம் இதை பற்றி பாபா நமக்கு சொல்லாரு. எனவே பாபா முதல் சாப்டர்ல உடலுடைய உறவுகளை நாம் துறக்க வேண்டும், தியாகம் செய்ய வேண்டும் என்பதை பற்றி தொடங்கினார். இரண்டாவது விஷயம், புலன் அடிமைத்தனத்தை நாம் தியாகம் செய்ய வேண்டும். கர்ம இந்திரியங்களினுடைய அடிமைத்தனத்திலிருந்து நாம் விலகி இருக்க வேண்டும். மூன்றாவது, உறவுகளை நாம் துறக்க வேண்டும், தியாகம் செய்ய வேண்டும். எந்த விதமான தேகம் தேக சம்பந்தத்தினுடைய விஷயங்கள்ல இருந்து நாம் விடுபடக்கூடியவர்களாக இருக்கணும். பாபா மற்றும் நான், பாபா இணைப்பு மற்றும் வெறுப்பு இதை பற்றி நமக்கு கூறியுள்ளார். நான்காவது, நமக்குள்ள என்னென்ன கெட்டது எல்லாமே இருக்கு, பலவீனங்கள் இருக்கு, விகாரங்கள் இருக்கு, இதை நம்ம தியாகம் செய்யணும். ஐந்தாவது தியாகம், 6ஆம் தேதி ஒரு பெரிய துறவியும் 7ஆம் தேதி முழுமையான ஒரு துறவியுமா இருந்தாங்கன்னு சொல்லப்படுது. அதாவது பாபா நமக்கு முரளியில 6ஆம் தேதி துறவியினுடைய வாழ்க்கை எப்படி இருக்கணும், எதை நம்ம தியாகம் செய்யணும். 7ஆம் தேதி முழுமையான தியாகம் என்ன, அதாவது தியாகம்னா என்ன, முழுமையாக நம்ம எதை தியாகம் செய்யணும், இந்த விஷயங்களை பாபா நமக்கு சொல்லியிருக்காரு. தியாகம் மற்றும் மகா தியாகம் இதற்கு நடுவில் வேறுபாட்டை பற்றி பாபா நமக்கு கூறியிருக்காரு. 3 வகையான விரிவாக்கம் உள்ளது அல்லது 3 வகையான பிரவருத்தி இருக்கின்றது. உடல் மற்றும் சேவை, லௌகிக்க சம்பந்தம், அலௌகிக்க சம்பந்தம் இரண்டுமே இருக்கு. அப்போ 2 பேருமே உலகத்துல இருக்காங்க. ஒரு சிலர் லௌகிக்க சம்பந்தத்தை சேர்ந்தவர்களாக இருக்காங்க, இன்னொருத்தர் அலௌகிக்க சம்பந்தங்களை சேர்ந்தவர்களாக இருக்காங்க. தியாகி மற்றும் மகா தியாகி இதை நம்ம முக்கியமா தெரிஞ்சுக்கணும். தியாகிகள் இன்னும் என்ன பண்ணுவாங்க, பல வகையான சிந்தனைகளோட கனவுகளோட அவங்களுடைய வாழ்க்கை இருக்கும். அந்த நேரத்துல மகா தியாகிங்க என்ன பண்ணுவாங்க, உடலுடைய உணர்விலிருந்து சரீரத்தினுடைய உணர்விலிருந்து அவங்க விடப்பட்டு இருப்பாங்க.
யார் மகா தியாகியா இருக்காங்களோ அவங்க தான் சேவையில செய்வாங்க. சேவையினுடைய சம்பந்தத்திலிருந்து விலகி இருக்கக்கூடியவங்களாக இருக்குவாங்க. எனக்கு அதிகமாக முக்கியத்துவம் கொடுக்கணும், என்ன மாதிரி தியாகின்னு தான் நினைப்பாங்க. அவங்க விஐபிங்களா மாறிட்டாங்க. ஆனா ஆத்மாக்களை சிவபாபா நேசிக்கக்கூடியவர்களாக மாறுவதற்கு பதிலாக அவங்க என்ன நினைக்கிறாங்க, ஆத்மாக்கள் தான் என்ன நேசிக்கணும், ஆத்மாக்கள் ஆத்மாக்களை நேசிக்கக்கூடியவர்களாக மாறணும்னு நினைக்கிறாங்க. இந்த விஷயத்தினுடைய கடைசியில நம்ம பார்க்கும்போது பாபா நமக்கு 7வது முரளியில சொல்லியிருக்காரு, முழுமையாக நம்ம தியாகம் பண்ணணும். முதல்ல தியாகி, ரெண்டாவது மகா தியாகி, மூன்றாவது முழுமையாக தியாகம் செய்யக்கூடியவங்க, சர்வ அம்சத்தையும் தியாகம் செய்யக்கூடியவங்க. எனவே இங்க நமக்கு 9 விஷயங்களை பாபா முரளியில சொல்லியிருக்காரு. முழுமையான தியாகம் என்றால் என்ன, இதனுடைய அர்த்தத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும். முழுமையான தியாகம் என்பது பாருங்க, வானம் மிக தெளிவாக இருக்கின்ற அர்த்தம்தான். முழுமையான தியாகம் என்பது தீமைகளினுடைய மேகங்கள் இனி நீடிக்காது, நிற்காது என்பதாகும். படகு காலியாக இருக்கு, யார் வேணாலும் வந்து கடந்து போகலாம். குறைகள் போயிருச்சு, மனம், எண்ணங்கள், வார்த்தைகள், செயல்கள் இது எல்லாமே பீடிக்கப்பட்டு சுத்திகரிக்கப்பட்டு இருக்கின்றது. எனவே முதல் அறிகுறி விசுவாசம் இல்லாத தன்மை. இரண்டாவதாக அவங்க உலக நன்மை செய்யக்கூடியவர்களாக இருக்கணும். மூன்றாவது மிக சிறந்த நன்கொடையாளர்களாக இருக்கணும். அப்ப யார் வந்து நன்கொடை கொடுக்கக்கூடியவங்களாக இருக்காங்க, அவங்க முன்னாலேயே முயற்சி எடுக்கக்கூடியவங்களாக இருக்காங்க. நான்காவது நல் ஒழுக்கங்களினுடைய உருவங்களை நாம் தயார் பண்ணணும். புனிதமான சிலைகள் எல்லாம் இருக்கு பாருங்க. அந்த கற்கள்ல இருந்து முத்துக்களை வரிசைப்படுத்துறதுல மும்முரமா இருக்கணும் இல்லையா? இன்னைக்கு உலகம் பாருங்க எந்த மாதிரியான சூழ்நிலையில போயிட்டு இருக்குது. இயற்கையாகவே தேன் மீது எல்லாருமே அட்ராக்ட் ஆகுறாங்க தானே. ஒரு சிலர் வெறுப்பான ஆத்மாக்களா இருக்காங்க. பொறுப்பு என்பது கடமை பற்றியது கிடையாது, அது செயல்ல இருக்கக்கூடிய ஒரு அன்பு தான். விதிகளினுடைய தொகுப்பை பின்பற்றுவது பற்றி கிடையாது, ஆனால் அது உழைப்பை அன்பாக மாற்றுகிறது. அடுத்தது ஆறாவது, அவங்களுக்கு ஒருங்கிணைந்த ஒரு கருத்து உள்ளது. அதாவது ஏக்ரஸ் நிலையில இருக்கக்கூடியவங்க. இந்த நபரும் அந்த நபரும் ஒருவர் கிடையாது, எல்லாருமே எனக்கு சொந்தமானவங்க தான். ஒருங்கிணைந்த மற்றும் கூட்டு உணர்வு நமக்குள்ள இருக்கணும். ஒரு விருப்பத்தை நிறைவேற்றக்கூடிய மரம் பலனளிக்கக்கூடியதாக இருக்கு. I am இச்சா மாத்திரம் அவிக்தா, அதாவது நான் எந்த ஒரு ஆசையும் இல்லாதவனாயிருக்கேன், ஆசைகளை கடந்த ஒரு நிலையில இருக்கக்கூடியவனாக இருக்கேன். இப்போ யார் ஆசையை கடந்த நிலையில இருக்காங்களோ அவங்களுக்கு எதுவுமே தேவை கிடையாது. ஆசைகள் அனைத்தும் கைவிடப்படுகின்றன. ஒரு மரத்துக்கிட்ட கேட்டாங்க, எப்படி இவ்வளவு பழங்களை நீங்க கொடுக்குறீங்க? மரம் சொன்னது, ஏன்னா என் வேர்கள் ஆழமானவை, என் எதிர்பார்ப்புகள் குறைவாக உள்ளன, அதனாலதான் என்னால பழங்களை கொடுக்க முடியுது. அடுத்தது அவங்களும் மனதளவுல மிகவும் பொருத்தமானவர்களாக இருந்துட்டு இருக்காங்க. மிகவும் ஆரோக்கியமானவங்க. ஆன்மீக ஆரோக்கியம், உடல் ஆரோக்கியம், உணர்ச்சி ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், சமூக ஆரோக்கியம், நிதி ஆரோக்கியம். ஆன்மீக முறையில ஆரோக்கியமானது என்பது மனநிலையை பொறுத்ததுதான் இருந்துட்டு இருக்கு. எப்போ நமக்குள்ள ஆன்மீகமான ஆரோக்கியம் இருக்குமோ அந்த நேரத்துல மனநிலை நிலையானதாக இருக்கும். உணர்ச்சிகள் நன்கு கட்டுப்படுத்தப்படுகின்றன. உணர்ச்சிகளின் திடீர் வெடிப்பு கிடையாது. சூழ்நிலைகள் வருது, சூழ்நிலைகள் போகுது. நாம் முக்கியத்துவம் இல்லாதவர்களாக இருக்கோன்றது ஒவ்வொருத்தருமே சில நேரத்துல தன்னைத்தானே நினைச்சு வருத்தப்படக்கூடியவங்களாக இருக்காங்க. நீங்க இல்லாத போது உலகம் இருந்தது. எதிர்காலத்துல நீங்க இல்லைனாலும் இந்த உலகம் தொடரும். விஷயங்கள் வரும், விஷயங்கள் போகும், மக்கள் வருவாங்க, மக்கள் போவாங்க. எதுவுமே நிரந்தரம் கிடையாது. உறவுகள் உருவாகும், உறவுகள் முடிவடையும். உலகம் அந்த மாதிரி தான் இன்னைக்கு இருந்துட்டு இருக்கு. மரங்கள் வளரும், மரங்கள் விழுந்து போகும், விஷயங்கள் வரும், விஷயங்கள் போகும். உங்களுக்கு நண்பர்களும் எதிர்ப்பாங்க, எதிரிகளும் இருப்பாங்க. உங்களுக்கு விமர்சனங்களும் நிறைய பேர் சொல்லுவாங்க. உங்களை நிந்தனை பண்ணக்கூடியவங்களும் நிறைய பேர் இருப்பாங்க, எதிர்ப்பு செய்யக்கூடியவங்களும் நிறைய பேர் இருப்பாங்க. இப்ப இது எல்லாமே ஒரு குமிழி போலதான், நீர் குமிழி போலதான் இந்த உலகத்துல நடந்துட்டு இருக்கு. நீங்க உட்கார்ந்து துக்கத்துல அழுகிறதுல மனசை திருந்துறதுல நேரத்தை செலவிட முடியாது. வாழ்க்கை ஒரு பிரபஞ்சத்தினுடைய நகைச்சுவையாகும். அதை சிரிக்க வைங்க. நீங்க உட்கார்ந்து அந்த அழகான வாழ்க்கையை அழும் மற்றும் அழுகையினுடைய இருளிலிருந்து தூக்கி எறிந்த கண்ணீரை என்ன பண்ணணும்? கடல்ல மூழ்கி விட முடியாது. நம்முடைய கண்ணீரை கடல்ல கொண்டு போய் மூழ்கி போட முடியாது. எனவே மகிழ்ச்சியாக மாறுறதுக்காக தான் இந்த ஒரு கடலுக்கு நீங்க வந்திருக்கீங்க. நீங்க சிரிக்கிறதுக்காக தான் இங்க வந்திருக்கீங்க. சுவையின்றி நடக்க இங்க நீங்க வந்திருக்கீங்க. அதாவது எந்த விதமான சுமைகளும் இல்லாதவர்களாக இருக்கணும். ஒரு பறவை ஒரு துறவியிடம் நான் ஏன் பறக்க முடியலன்னு கேட்டுச்சு. துறவி சொன்னாரு, சுமையை நீங்க குறைச்சிட்டீங்கன்னா பறந்துருவீங்கன்னு சொன்னாரு. அவ்வளவு அதிகமாக எவ்வளவு அதிகமாக நம்ம எடுத்துக்கிறோம் அவ்வளவு அதிகமாக நீங்க தரையில ஒட்டிக்கிறீங்க. இது கடந்த காலத்துடன் ஒட்டி கொள்வது, இது தரையில ஒட்டிக்கிறது. இந்த பொருட்களோட நம்மளுடைய தொடர்பு அதிகமாக இருப்பது, நபர்கள் மற்றும் உறவுகள் உங்களை கீழே இருக்குது, தூக்கி எறிஞ்சு மகிழ்ச்சி அடையுது. எனவே மன ஆரோக்கியம், ஆன்மீக ஆரோக்கியம், இச்சா மாத்திரம் அவித்யா, ஆசை இல்லாமை. ஒரு பக்தர் பக்தியினுடைய பாதையில கடவுளை வணங்குறாரு. சிவன் அவருக்கு முன்னால காட்சி தெரியுது. சிவன் கேட்கிறாரு, உங்களுக்கு என்ன வேணும் சொல்லுங்க. இப்ப பக்தர் சொன்னாரு, என்ன கேட்கறதுன்னு எனக்கு தெரியல, நீங்களே முடிவு சொல்லுங்க, நீங்க சொல்லுங்கன்னு கடவுள் சொல்றாரு. ஆசைப்படாமையே கேளுங்கன்னாரு. ஆசை இல்லாதது கேளுங்க. ஆசீர்வாதம் எனக்கு எந்த ஒரு ஆசையும் இருக்கக்கூடாது. எனக்கு தேவை இறைவனுடைய ஆசை மட்டும்தான். உலகத்துல எந்த விதமான ஆசைகளும் எனக்கு இருக்கக்கூடாது. பின்னால நீங்க எல்லாத்தையுமே பெறுவீங்க. எட்டாவது மகாபோக் பாபா நமக்கு சொல்லியிருக்காரு, நீங்க 7 நாள் இந்த தியாகத்தினுடைய படிப்பை நீங்க முடிச்சிருக்கீங்க. இப்போ பிரம்ம போஜனனுடைய நேரமாக இருக்கு. இந்த முறை யார் கொடுப்பாங்க? எனவே பாபா உங்ககிட்ட இருந்து பிரம்ம போஜனம் விரும்புறாரு. ஆனா எது முழுமையாக நம்ம சரணடையணும். நீங்க தான் கொடுக்கக்கூடியவங்களா இருக்கீங்க, சாதாரணமானவங்க கிடையாது, குறைவானவர்கள் கிடையாது. நான் இப்ப உங்ககிட்ட கேட்கிறேன், எனக்கு கொடுங்க. உங்களுடைய பொருட்களை கிடையாது, உங்களுடைய பிரைஸ் கிடையாது, உங்களுடைய சாப்பாடு கிடையாது, எனக்கு அந்த விஷயங்கள் தேவையில்லைன்னு பாபா சொல்றாரு. எனக்கு நீ வேண்டாம், இது மகாபோக் என அழைக்கப்படுது. நீங்க தட்டுல முற்றிலும் எல்லாத்தையுமே வச்சு நீங்க கொடுக்கணும்னு அவசியமே கிடையாது. நீங்க மட்டும்தான் எனக்கு வேணும், எனக்காக நீங்க சரணடைங்க. இதுதான் பாபா சொல்றாரு. ஒரு நதி என்ன பண்ணுது? கடல்ல போய் கலக்குது இல்லையா? ஸோ அதே போலதான் நாமும் பாபாவோட கலந்துடணும். பாபா கூட நம்முடைய வாழ்க்கை இணைக்கப்பட்டு இருக்கணும். இது எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் விரைவாக சுமூகமாக கடல் நதியை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்றது. இடையில திடீர்னு ஏதாவது ஒரு பாறை வந்து என்ன பண்ணும், குறுக்கிடும். ஆனா அந்த பாறை வந்து குறுக்குல வந்தாலும் கூட அதனால எந்த ஒரு கம்ப்ளைண்ட்ஸுமே கிடையாது. அதனுடைய பாதையை தடுக்க முயற்சிக்கும் மணல் குறித்து எந்த புகாரும் கிடையாது. பாருங்க, அதே போலதான் நம்முடைய வாழ்க்கையில நம்ம போயிட்டே இருப்போம். திடீர்னு ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வரும். அந்த பிரச்சனைகளை பார்த்து நீங்க கொந்தளிக்க கூடாது. பிரச்சனைகளை பார்த்து பயப்படக்கூடாது. உங்களுடைய வாழ்க்கையினுடைய பாதையை நோக்கி நீங்க போயிட்டே இருக்கணும். ஏன்னா வரக்கூடிய பிரச்சனைகளுக்கும் நம்முடைய முன்னேற்றத்திற்கும் எந்த விதமான சம்பந்தமும் கிடையாது. பிரச்சனைகளை நம்ம வாழ்க்கையில ஒரு படிக்கல்லாம் எடுத்து கடந்து போயிடணும். இடையில வரக்கூடிய மரங்கள் நதிகளுக்கு எந்த தொடர்புமே கிடையாது. இங்க வந்து தன்னுடைய ஆடைகளை துவைக்கக்கூடிய மக்களை பற்றி எந்த கம்ப்ளைண்ட்ஸும் இல்லை. யாராவது பூக்களை நமக்கு கொடுக்குறாங்க அப்படின்னாலும் அது வந்து மகிழ்ச்சிக்கு சம்பந்தப்பட்ட விஷயம் கிடையாது. அது இறந்த உடலை கூட சுமக்கும். எந்த விதமான எதிர்பார்ப்பும் கிடையாது. வாதங்களும் இல்லை, விவாதமும் இல்லை. ஒரு பேங்க்ல உட்கார்ந்து அதனுடைய புகழை கேட்க வேண்டிய அவசியம் கிடையாது, காத்திருக்க வேண்டிய அவசியமும் இல்லை.
கிராம மக்கள் மிகவும் மகிழ்ச்சியா இருக்காங்க. அவங்க வந்து நதியை வழிபடுறாங்க. காத்திருக்க டைம் இல்லை. நகர்வது தெரியும். சரணடைவதற்கும் பாராட்டுபவர்களுக்கும் அவமதிப்பு செய்யக்கூடியவர்களுக்கும் எந்த தொடர்பும் கிடையாது. இரண்டும் ஒரே மாதிரியானது தான். சரணடைவது என்பது ஒரு சுழலும் நதி போல, இது மேலும் மேலும் நகர்ந்து கொண்டே இருக்கும். பாறைகள் இருந்தால் அது பாறைக்கு மேலே நகர்கிறது. ஒரு பெரிய மலை இருந்தால் அது மலையின் ஓரம் செல்லும். அது எதிர்க்கவில்லை. அதை எதிர்க்க வேண்டிய அவசியமும் கிடையாது. ஏன்னா அது சரணடையல மலை. இது முரண்பாடுகள்ல கிடையாது. அதுதான். எனவே உங்களுடைய வாழ்க்கையை நீங்களே வழங்கிக் கொள்ளுங்கள். எனக்கு உங்களுடைய பணமோ பொருட்களோ உங்களுடைய பரிசு பொருட்களோ நீங்க கொண்டு வரும் எந்த உலகத்தினுடைய பொருட்களோ தேவையில்லை. பாபா சொல்றாரு, உலக சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எதுவுமே எனக்கு தேவை கிடையாது. எனக்கு தேவையானது சர்வம்ச தியாகியாக நீங்க மாறணும். அனைத்தையும் தியாகம் செய்யக்கூடியவர்களாக இருக்கணும். அப்பதான் கடைசியாக பறக்கும் பறவை போல மாற முடியும். ஒரு கிளியை போல இருக்கக்கூடாது. பறவை ஏறும் நிலை, வெறும் கிளைகளை வந்து என்ன பண்ணுது, பிடிச்சிட்டு இருக்கு. அந்த கிளைகள் எல்லாம் விட்டுருங்க. என்னுடையது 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 என்ற கிளைகள் இருக்கு. எது உங்களுடையது? யோசனை பண்ணி பாருங்க. பக்தியினுடைய பாதையில கடவுள் 2 சந்தர்ப்பங்கள்ல சிரிக்கிறாருன்னு சொல்லுவாங்க. முதல் சந்தர்ப்பம், மருத்துவர் நோயாளி கிட்ட அவருடைய உறவினர்கள் கிட்ட சொல்லுவாரு, கவலைப்பட வேண்டாம், நான் உன்னை காப்பாத்துவேன்னு சொல்லும்போது கடவுள் சிரிக்கிறாரு. நான் அவருடைய உயிரை நான் பறிக்க போறேன், நீ எப்படி காப்பாத்த போறேன்னு அவங்களுக்கு நம்பிக்கை கொடுக்குற. ரெண்டாவது முறையா அவர் சிரிக்கும் போது 2 சகோதரர்கள் நிற்கும் போது ஒரு சகோதரர் சொல்லுவாரு, இது உங்களுடைய நிலம், இது என்னுடைய நிலம்னு சொல்றாரு. மேலும் கடவுள் கூறுறாரு, முழு உலகமுமே என்னுடையதுதான். எனவே உங்களுடையதுன்னு என்ன இருக்கு, என்னுடையதுன்னு என்ன இருக்கு, எல்லாமே ஒரு நீர்க்குமிழி போலதான். இவை முழுமையான துறவு பற்றிய 9 விஷயங்கள் நமக்கு, தியாகத்தை பற்றிய 9 விஷயங்கள் நமக்கு இந்த முரளியில பாபா நமக்கு சொல்லியிருக்காரு. கடைசியா 7வது விஷயங்கள்ல நம்ம பார்க்கும்போது தியாகம் என்பது இருக்கு. பைபிள்ல இருக்கு. அத்தியாயம் 1 தொடங்கி முதல்ல உடலினுடைய உணர்வு, ரெண்டாவது உணர்வுகளினுடைய அடிமைத்தனத்திலிருந்து நாம் விலகி இருக்கணும், மூன்றாவது உறவுகளினுடைய அடிமைத்தனத்திலிருந்து விலகி இருக்கணும், நான்காவது நமக்குள்ள இருக்கக்கூடிய வேண்டாத விஷயங்கள், தேவையில்லாத விஷயங்கள்ல இருந்து நாம் விலகி இருக்கணும், ஐந்தாவது தியாகம் செய்வதற்கு தயாராக இருக்கணும், ஆறாவது தியாகம், மகா தியாகம், இதை நம்ம நல்லா தெரிஞ்சிருக்கணும். ஏழாவது, முழுமையாக தியாகம் செய்யக்கூடியவங்க, சர்வம்சம் தியாகியாக நம்ம மாறணும். இப்போ முழுமையான தியாகி என்றால் என்ன? முதல்ல பாவம் இல்லாதது என்பது பொருள். வானம் தெளிவாக இருக்கு, படகு காலியா இருக்கு. இரண்டாவது, உலகத்திற்கு நன்மை செய்யக்கூடியவர்களாக இருக்கும். மூன்றாவது, உலகத்தினுடைய மிக சிறந்த நன்கொடையாளராக இருக்கும். நான்காவது, துப்பாக்கியினுடைய சூடு நல் ஒழுக்கங்களினுடைய உருவமாக இருப்பது. ஐந்தாவது, நாம் அனைவரும் இந்த உலகத்திற்கு பொறுப்பானவர்களாக இருக்கோம். இந்த உலகத்திற்கு ஆதரவு கொடுக்கக்கூடியவர்களாக இருக்கோம். ஆதரவு என்பது வரம்பற்ற உருவமாக இருக்கின்றது. அடுத்தது, ஒரே வழியில் நடக்கக்கூடியவங்க, ஒரு நிலையில் நிலைத்திருக்கக்கூடியவங்களா இருக்கும். ஒருங்கிணைந்த கட்டத்தில் சீரான நிலையினுடைய அமைப்பில் இருக்கக்கூடியவங்க, பயனளிக்கக்கூடிய மரம். நீங்கள் உங்களை ஒரு மரமாக கற்பனை செஞ்சுக்கோங்க. நீண்ட காலத்திற்கு முன்பு ஒரு படம் இருந்தது. அதுல அந்த பெண் ஒரு மரமாக மாறுறாங்க. அது அந்த படத்தினுடைய பேர் வந்து செல்லுவி. அது ஒரு கன்னட படமா இருக்கு. ஒரு பெண் இருக்கா, அவள் மரமா மாறும்போது ஆசீர்வாதத்தை எல்லாத்துக்கிட்ட இருந்து வாங்கிக்கிறான். எனவே அவங்க ஒரு மந்திரத்தை உபச்சரிக்கும் பொழுது அவள் ஒரு மரமாக மறுபடியும் மாறுறான். அந்த மரம் என்ன பண்ணுது? எல்லாத்துக்குமே பூக்களை கொடுக்குது, காய்களை கொடுக்குது, கனிகளை கொடுக்குது இல்லையா? அவளுடைய சகோதரியும் அவளுடைய நண்பர்களும் பூக்களை சேகரித்து மார்க்கெட்ல கொண்டு போய் விற்கிறாங்க. பின்னால யாராவது அதை பற்றி தெரிஞ்சுக்கிறாங்க. அவள் ஒரு மரமாக மாறும் பொழுது யாரோ ஒருவர் வந்து மரத்தையே வெற்றாரு. அவள் காயம் அடைந்து பாதி மரமாக பாதி பெண்ணாக மாறுறாள். எனவே செல்லுவி என்ற அந்த படம் மிகவும் துக்கம் நிறைந்த ஒரு படமாக இருக்கு. அடுத்தது மகாபோக் மற்றும் பறக்கும் பறவையாக நம்ம மாறணும். மகாபோக் என்றாலே அனைத்தையுமே நாம தியாகம் செய்யக்கூடியவர்களாக நம்ம ஒவ்வொருத்தருமே மாறணும். ஓம் சாந்தி. இன்னைக்கு பாபா முரளியில தியாகம், மகா தியாகம், சர்வம்ச தியாகம் இதை பற்றி நமக்கு விரிவா விளக்கி இருக்காரு. ஓம் சாந்தி.
हम जबर का निज़ाम गिराने वाले हैं, हम एक नया समाज बनाने वाले हैं। हम पिदरशाही राज गिराने वाले हैं, हम एक नया समाज बनाने वाले हैं। हम इंकलाब हैं, हम इंकलाब हैं, हम इंकलाब हैं, हम इंकलाब हैं। हम किसी की जागीर नहीं, इंकलाब हैं। हम जुल्म की तस्वीर नहीं, इंकलाब है। हम जिरगा जागीर को भी ढाने वाले हैं, औरत की आज़ादी का अलम लाने वाले हैं, घर बाहर की तकसीम को रद्द करने वाले हैं, मेहनत के नए कायदे बनाने वाले हैं। हम इनकलाब हैं, हम इनकलाब हैं, हम इनकलाब हैं, हम इनकलाब हैं। हम जबर तशद्दुद से भी अब लड़ने वाले हैं, नया निसाब इश्क भी बनाने वाले हैं। जिस छत के नीचे कातिल साथ रहते हों, अब उन छतों को हम गिराने वाले हैं। हम इनकलाब हैं, हम इनकलाब हैं, हम इनकलाब हैं, हम इनकलाब हैं। हम किसी की जागीर नहीं, इनकलाब हैं। हम जुल्म की तस्वीर नहीं, इनकलाब हैं।
जंगी इक़्तिसाद को गिराने वाले हैं, इल्मो अमन का गीत गाने वाले हैं। हम तबकाती तकसीम को भी ढाने वाले हैं, हम समाजी इंसाफ को लाने वाले हैं।
हम कौमी ऊंच नीच को बदलने वाले हैं, कौमी बराबरी को हम लाने वाले हैं, मेहनत का शौक राज को बनाने वाले हैं, हम इनकलाब जिंदाबाद गाने वाले हैं। हम इनकलाब हैं, हम इनकलाब हैं, हम इनकलाब हैं, हम इनकलाब हैं। हम किसी की जागीर नहीं, इनकलाब हैं। हम।